மணவாளக்குறிச்சி அருகே தங்கை மற்றும் இளம்பெண் இரண்டு குழந்தைகளுடன் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள கல்லடிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணகுமார், வயது முப்பத்திரண்டு. இவருடைய மனைவி ராதிகா, வயது இருபத்தேழு. இவர்களுக்கு கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. தற்போது இந்த தம்பதியினருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று ராதிகா குழந்தைகளுடன் தனது பெற்றோர் வீட்டுக்கு சென்று அங்கேயே தங்கியுள்ளார். பின்னர் ராதிகா கடந்த ஒன்பதாம் தேதி தனது இரண்டு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு கணவர் வீட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். மேலும் அவர் மணவாளக்குறிச்சி ஆற்றின்கரையில் உள்ள தனது தங்கை ராஜேஸ்வரி, வயது இருபத்தைந்து என்பவரையும் அழைத்துக் கொண்டு சென்றுள்ளார். ஆனால் அவர்கள் நான்கு பேரும் ராதிகாவின் கணவர் வீட்டுக்கு செல்லவில்லை. அவர்கள் எங்கு சென்றார்கள் என்ற விவரம் தெரியவில்லை. ராதிகாவுடன் மாயமான அவரது தங்கை ராஜேஸ்வரிக்கு கடந்த இருபத்தைந்து நாட்களுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் அவர்களது இருவரின் செல்போன்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து கிருஷ்ணகுமார் மணவாளக்குறிச்சி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நான்கு பேரையும் தேடி வருகின்றனர்.